அன்பார்ந்தவர்களே, எப்படி இருக்கீங்க? பொதுவா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய அபியூஸ், அதே மாதிரி பஸ்ல இன்னும் போக்குவரத்து ரிலேட்டடா இருக்கக்கூடிய எல்லா விதமான இடங்கள்லையும் ஏற்படக்கூடிய பாதிப்படக்கூடிய பிள்ளைகளுக்காக, அதாவது நம்மளுடைய கேர் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து குழந்தைகளுக்காக பாதுகாப்பு மற்றும் நீதி அவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி குழந்தைகளோட விஷயத்தை சொல்ல போகும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து குழந்தை திருமண சட்டம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து கட்டாய இலவச கல்வி சட்டம், அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு pocso சட்டம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் அவங்க ரிலேட்டடா இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கேர் பண்றதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரப்படக்கூடியதா இருந்துச்சு. இந்த விஷயத்துல வந்து நான் மெயினா உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த சட்டம்லாம் இருக்கு, இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிறணும். உங்களுக்கு குட் டச் பேட் டச், அதே மாதிரி நான் வந்து அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மளுடைய பிள்ளைகளை எப்படியெல்லாம் பாதுகாக்கலாம் என்பதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது தான் இந்த குழந்தைகள் மற்றும் பாதுகாப்பு சட்டத்துடைய ரொம்ப சாராம்சமா இருக்கு. தாய் இல்லாத பிள்ளைங்களா இருக்காங்க, தந்தை இல்லாத பிள்ளைங்களா இருக்காங்க, ஹோம்ஸ்ல வளரக்கூடிய பிள்ளைங்களா இருக்காங்க. அவங்களோட விஷயங்களை எப்படி கேர் பண்றது, இப்போ ஒரு விதமான பிரச்சனை ஏற்பட்டா அவங்களுக்கு என்ன மாதிரி செய்யறது, அதுக்கு ஜூனியர் ஜஸ்டிஸ் போர்டுன்னு இருக்காங்க, அவங்கள போய் நம்ம எப்படி அணுகிறதா இருக்கு, இப்படி எல்லா விதமான விஷயத்தையும் முன்னோக்கக்கூடியதுதான் இந்த சட்டமாக இருக்கின்றது. நம்முடைய சமுதாயத்துல பொறுத்தவரை ஜூனியர் ஜஸ்டிஸ் போர்டு இப்ப Child Protection Care Act two thousand பிப்டீன்ல பொறுத்தவரை அது செக்ஷன் ஃபோர்ல வந்து நம்ம இருக்காங்க, ஜூனியர் போர்டை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி, அதாவது இந்தந்த மாதிரினா என்னது, முன்னாடி அபியூஸ் ரிலேட்டடா, குழந்தைகள் ரிலேட்டடா இல்ல வேற ஏதாவது ஹியூமன் ரைட்ஸ் ரைட்ஸ் உடைய வயலேஷன் பண்ணக்கூடிய ரிலேட்டடா யாரா இருந்தாங்கன்னா அவங்க அந்த இதுல போர்டுல இருக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்க அந்த போர்டுல இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு இந்த குவாலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான குவாலிட்டிஸையும் கொடுக்கக்கூடியதுதான் அந்த விஷயமா இருக்கு. இப்ப நம்முடைய சமுதாயத்துல வந்து வரக்கூடிய காலகட்டத்துல நிறைய குற்றங்கள் நடக்கக்கூடிய சமயத்துல அந்த குற்றத்தை தடுக்க என்ன பண்றது, இந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் ஒவ்வொரு வருடமும் இல்ல விட்டு விட்டு கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதனால குறையுது அப்படின்னு பார்த்தோம்னா மேக்சிமம், அதாவது நிறைய தவறுகள் குறைந்து கொண்டு இருக்கு. ஆனா சோசியல் அனிமலா இருக்கக்கூடிய மனிதன் வழி தவறி செல்லக்கூடியவன் வழி தவறி செல்லிக்கிட்டு தான் இருக்கு.